போகர் பெருமானுக்கு கோடான கோடி நன்றிகள். அதாவது எனக்கு கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு உடம்பில் தோலெல்லாம் வெண்மை நிறமாக மாறிவிட்டது. அதற்காக பெருமான் இங்கு மூலிகை குடிக்கிறார்கள் என்ற தகவல் கிடைக்கப்பெற்று இங்கு பெருமானிடம் வந்து இந்த நிறமாற்றத்தை கூறும்போது பெருமான் மூலிகையை கொடுத்த கொடுத்தார்கள். அதை ஒரு வருடம் சாப்பிடுகின்ற பொழுது நான் நன்றாக குணமடைந்தது. மீண்டும் ஒரு வருடம் செய்து முழுவையும் குணம் பெற்றுவிட்டது. அதன் பிறகு இந்த இடத்தில் மறக்காமல் நாம் வர வேண்டும் என்று ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு தெளிவான ஒரு நிலை இருந்தது. அதே சமயம் எனக்கு அப்போது திருமண வயதும் எட்டியிருந்தது. அப்போது எனக்கு வரக்கூடிய மனைவியும் இந்த இடத்தை புரிந்து கொண்டு இங்கு வந்து செயல்படுவதற்கு உறுதுணையாக வர வேண்டும் என்று பெருமானிடமே விண்ணப்பம் வைத்தேன். பெருமான் அதற்கும் அரு அருளாசி கொடுத்து அவங்களும் இந்த இடத்தில் வந்து பெருமானுடைய கருணைக்கு பா பாத்தியப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் எங்களது எல்லா நடவடிக்கையும் எந்த ஒரு செயல் செய்தாலும் பெருமானிடம் கேட்டு பெற்றுத்தான் எந்த செயலையும் தொடங்குவதும் எந்த செயலையும் செய்வதுமாக உள்ளோம். அதே போன்று எங்கள் குழந்தையும் பெருமானிடம் ஈடுபாடு அதிக பெற்று அவனும் அதில் ஈடுபாடோடு வந்து கலந்து கொண்டு பெருமானுடைய கருணையை பெற்றிருக்கின்றோம். இந்த கருணையை பெற்றுவதற்கு பல பிறவிகள் செஞ்ச புண்ணியம் என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவுக்கு எங்களுடைய நிலைமை நன்றாக தெளிவாகவும் மன உறுதியுடனும் இருக்கிறது. பெருமானுக்கு கோடானு கோடி நன்றிகள்.